வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா புளி பொங்கலும் டாங்கர் பச்சடியும் பண்ண போகிறோம். டாங்கர் பச்சடிக்கு முதல்ல இதில் இது வச்சுருக்கேன், சட்டியை காய வச்சுருக்கேன். இதில் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சுட்டு கொடுத்து இப்போ கடுகு வெடிக்க விட்டு கடுகு வெடிக்கிறது 2 ஜீரகம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, 2 கருவேப்பிலை. பெருங்காய பவுடர் இருந்தால் போடலாம். நான் எனக்கு பெருங்காய ஜலம் இருக்கிறதுனால நான் அதை போட போகிறதில்லை. இது வந்து ஆஃப் ஆகிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இதை தூக்கி இப்போ இதில் போடணும். தாளித்து கொட்டினது இந்த தாளிச்சதை இதில் போடணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா இது வந்து இதான் டாங்கர் மாவு பச்சடினா வேறு ஒன்றும் கிடையாது. உளுத்தம்பருப்பையும் முழு உளுத்தம்பருப்பையும் ஜீரகத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி செஞ்ச பவுடர் இது. நல்லா இதில் ஒரு 4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூனுக்கு ஜீரகம் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது நமக்கு எவ்வளவு தேவையோ அதை இதில் போட்டுக்கணும். 2 உப்பு போட்டுக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போகிற பெருங்காய ஜலம் விட்டுக்கணும். இப்போ இதுக்கு அவ்வளவுதான் தேவை. இதுக்கு நம்ம தயிர் விட்டுக்கணும். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இல்லாததுனால கொத்தமல்லியெல்லாம் நான் போடலை. இதுதான் டாங்கர் பச்சடி. இது அப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் பரிமாறும்போது கொஞ்சம் தயிரை விட்டு கலக்கிண்டா சரியாயிடும். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இதுக்கு தேவையானது இந்த வறுத்த உளுத்தம்பருப்பு ஜீரகமும் வறுத்த பவுடர், தயிர், எண்ணெய், கடுகு, ஜீரகம், மிளகா வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம், பச்சை மிளகாய், உப்பு. அவ்வளோதான் இந்த டிஷ் முடிஞ்சு போயிடுத்து. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா புளிப்பொங்கல் பண்ண போகிறோம். புளிப்பொங்கலுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டு
ஒரு பாக்கெட் போடலாம். 10 மணிக்கு போயிட்டு வீட்டுக்கு. அந்த இது பாத்தியா?
நல்லெண்ணெயில் தான் இந்த டிஷ்ஷு பண்ணணும். நல்லெண்ணெயில் பண்ணினா தான் நல்லா இருக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கணும்.
நல்லா இல்லையா?
நம்ம எவ்வளவு பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல விட்டுக்கணும். இடையில வேணால் அப்புறம் பார்த்துட்டு கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இதுக்கு என்னென்ன தேவைன்னா எண்ணெய் வேணும், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை,
நல்லா இருக்கு.
மிளகா வத்தல், பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை,
ஏற்கனவே கூட நல்லா இல்லை. அதுக்கு லெமன்
வறுத்த வெந்தய பவுடர், கொஞ்சம் பேரும் தனி மிளகாத்தூள், வெல்லம், தேவையான அளவுக்கு ஜலம், புளிக்கரைசல். நல்ல ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்துட்டு அதை நல்லா 2 டம்ளர் ஜலம் விட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன். பச்சரிசி எடுத்து இதால் 2.25 டம்ளர் நான் பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா களைஞ்சி ஈரம் வடித்து விட்டு மிக்சியில் போட்டு இந்தமாரி நைஸாக ரவா பழத்துக்கு உடச்சி வச்சுருக்கேன். இது சலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சலிச்சாக்க இது பைண்டிங் ஆகி வராது. ஏன்னா இது சலிச்சிட்டா உப்புமா மாரி உதிரி உதிரியாக போயிடும். சலிக்காமல் இந்த மாவு ரவையோடையும் சேர்த்து பண்ணினா தான் இது பொங்கல், புளி பொங்கலுங்கிறதுனால மாவு பைண்டிங்காக நல்லா பொங்கல் மாரி நல்லா தள தளன்னு வரும். அதனால் இது சலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ எண்ணெய் காஞ்சி எடுத்து நான் கடுகு போடுறேன். தேவையான அளவு கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிக்கட்டும். இது வந்து பச்சை நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இது பச்சை நிலக்கடலைனாங்கனால நான் இதை அப்படியே போடுறேன். இது நல்லா வறுபடட்டும். இது முக்கால் பதம் வறுபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போடணும். இதெல்லாம் அந்த நாளே டிஷ்ஷு, பழங்காலத்து டிஷ்ஷு. நிறைய பேருக்கு மறந்து கூட போயிருக்கும். இது வந்து புளி உப்புமா கிடையாது, இது புளி பொங்கல். எப்படி நம்ம அரிசி பயத்தம்பருப்புலாம் போட்டு பொங்கல் பண்ணுறோம், ரவா பொங்கல் பண்ணுறோம், அதேமாரி இது வந்து புளி பொங்கல். புளியை கரைச்சி விட்டு பண்ணுறதுனால இதுக்கு புளி பொங்கல்னு பேர். இது இன்னும் வறுபடணும். இதுக்கு தேவையான அளவு வெளிச்சு வறுபட்டு கொடுத்து, இந்த தோல் வெடிச்சு கொடுத்துனா வறுபட்டு கொடுத்துன்னு அர்த்தம் பச்சை நிலக்கடலையில். இப்போ இதுக்கு கடலை பருப்பு கொஞ்சம் கூடவே போடுறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் வத்த மிளகா போடணும். வத்த மிளகா கொஞ்சம் கூடவே போடணும். ஏன்னா புளி விட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் காரம், இது கொஞ்சம் காரம் கொடுக்கும். அதனால இதை போடணும். இப்போ என்னென்னா பச்சை மிளகாயும் போடணும். இதுக்கு வந்து பெருங்காய பவுடரும் போடலாம், பெருங்காய ஜலமும் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை போட போகிறேன். கருவேப்பிலை நல்லா வெடிக்கிறது வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா செவக்கணும். செவக்காம எல்லாம் அடுத்தது போட்டேன்னா சவுக்கு சவுக்குன்னு போயிடும், நல்லா இருக்காது. பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா பெருங்காய ஜலத்தை விடுறேன். இப்போ நான் வந்து எல்லாம் வறுபட்டு வந்துட்டு இப்போ நான் புளிக்கரைசல் கரைச்சி வச்ச புளிக்கரைசலை விடுறேன். இப்போ நான் இந்த இதனால 2.25 பங்கு நான் எடுத்துட்டுருக்கிறேன் அரிசி. அதுக்கு தகுந்த ஜலம் விடுறேன். ஒன்றுக்கு 3 பங்கு ஜலம் நான் விடுறேன். இதில் போட்டாச்சு. இப்போ ஒரு கொட்டைப்பாக்கு அளவு வெல்லம் போடுறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன். இது கல் உப்பு தான் நான் இந்த பவுட்ரு பண்ணி வச்சுட்டுருக்கேன் கல் உப்பை. இந்த மிளகாத்தூளில், தனி மிளகாத்தூளில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் போடுறேன். மஞ்சத்தூள் போடுறேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நொய்யை போடணும். நம்ம உடச்சி வச்சிருக்கிற நொய்யை போடணும். இது நல்லா கொதி வரட்டும், பார்ப்போம் அடுத்தது என்னன்னு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த உடச்சி வச்ச பச்சரிசி ரவையை போட்டோம். நொய் அரிசியும் கூட கடையில் கிடைக்கும். அது கூட வாங்கி இதுமாரி பண்ணலாம். அது கிடைக்கிறவா அது பண்ணலாம், கிடைக்காதவா அந்த மாரி உடச்சி இந்தமாரி பண்ணலாம். இப்போ இது வந்து பெருசில் வச்சு வேக விடணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தட்டை போட்டு மூடிட்டு இனிமேல் தம் போடுறதுன்னு சொல்லுவா. இதில் கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டு நம்மளும் மேலே ஜலத்தை வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துன்னு இருக்கும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ இது எப்படி இருக்குன்னு இந்த டிஷ் பார்ப்போம் நம்ம. இது வரைக்கும் வெந்திருக்கும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் வெந்து எடுத்துக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஸ்லோ ஃபயரில் வச்சு வேக விடணும். இப்போ நல்லா வெந்துடுத்து, நல்லா அல்வா பதம் வந்துடுத்து. இதுமாரி தான் வரணும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் இதில் ஹைலைட்டாக என்னென்னா கொஞ்சம் வெந்தய பவுடர் போடணும். வெந்தய பவுடர் என்னென்னா ஒரு ஸ்பூன் அளவு அது விழுந்துட்டு வெந்தய பவுடர் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பவுடர் போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுடணும் அதை. அதான் இது மேலே இப்போது வாசனைக்காக பச்சை நல்லெண்ணெயை இது மேலே விடணும். இப்படி நல்லா தளதளன்னு விடணும். இது நம்ம சர்விங் டிஷ்ஷில் ஒரு இது எடுத்துப்போம். சர்விங் டிஷ் மாற்றியாச்சு. இது மேலேயும் கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெயை விடுவோம். இப்போ இது புளி உப்புமா, புளி பொங்கல் ரெடி. இது நல்லா ஆறினதுக்கப்புறம்.